Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, sixth old book தமிழில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இயல் நான்கு, இயல் நான்கில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இசை அமுது, பழமொழி நானூறு, மகள் இந்திராவுக்கு நேர் எழுதிய கடிதம், ஊர் திருவிழா. ஊர் திருவிழா வந்து ஸ்டோரி, அது நீங்களே படிச்சுக்கலாம். இதில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இசை அமுது, பழமொழி நானூறு, மகள் இந்திராவுக்கு நேர் எழுதிய கடிதம். இசை அமுதோட ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் வருவார். பழமொழி நானூறுக்கு வந்து மூன்றுரை அரையனார் வருவார். மகள் இந்திராவிற்கு நேர் எழுதிய கடிதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக் சிலபஸ் இருக்கும் போதிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அரைஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து இருக்கிறவங்களுக்கு தெரியும் one twenty days study plan போயிட்டுருக்கு. அதற்கான சிலபஸ்லாம் நம்ம இப்போ வீடியோஸ் கொடுத்துருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் தென் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுற டெலிகிராம் சேனலோட லிங்க்கு. தென் வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, குரூப் ஃபோர் சிலபஸ்க்கு கவர் ஆகக்கூடிய எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சிலபஸ் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். டிசம்பரில் ஆனுவல் பிளானர் வந்த உடனே மீதி இருக்கிற சிலபஸ் எப்படி நாம் பிளான் பண்ணி படிக்கிறதுன்னு வந்து நம்ம சேனலில் சொல்லிவிடுவோம். ஆல்ரெடி வந்து ரெகுலராக நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். புதுசாக பாங்குறவங்களுக்கு மட்டும்தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து நான் கொடுக்குறது எல்லாமே வந்து ஃப்ரீ, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும், அதனால தான். தென் நான் கொடுக்குற வீடியோஸு நோட்ஸ் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி உங்களால் எயிட்டி பர்சன்டேஜ் சிலபஸை கவர் பண்ண வைக்க முடியும். நான் கொடுக்குறது கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் என்ன சேனலில் வந்து ஆக்டிவிட்டீஸ் போதும் மட்டும் நீங்கள் நோட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? சேனலில் நீங்கள் இருக்கீங்க டெலிகிராம் சேனல்னால் நான் கொடுக்குற வீடியோஸும் மெட்டீரியலும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி க படிச்சுட்டே வாங்க. ஆனுவல் பிளானர் வந்தவுடனே நம்ம ரேஸில் போகிற மாதிரி இருக்கும். நான் நிறைய டைம் இதை சொல்லிட்டேன், தொடர்ந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, ஓகேங்களா? உங்களுக்கு கொடுக்குற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் நாங்கள் வந்து நோட்ஸ் எடுக்கிறதுக்கும் வீடியோ மேக் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே வந்து கஷ்டப்பட்டு தான் எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம், ஓகேங்களா? எதுவுமே வந்து ஈஸியாக கிடைச்சிடாது. நீங்கள் ஃப்ரீயாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு டவுன்லோட் பண்ணி மட்டும் வச்சுக்காதீங்க, படிங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோத்தையும் பண்ணுறோம். அதனால் கண் படிச்சுட்டு டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதோட பலன் கிடைக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் பிடிஎஃப் கொடுக்குறத டவுன்லோட் பண்ணி வச்சுது வீடியோவை பார்த்துட்டு அப்படியே விட்டுறது அப்படிலாம் பண்ணாதீங்க. கொடுக்குற மெட்டீரியலை வந்து படிங்க. தென் வீடியோஸ் வந்து ரெஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. வீக்லி வந்து ஹண்ட்ரட் டேஸ் டெஸ்ட் பிளானில் டெஸ்ட் வருது, சிலபஸ்க்கு உண்டானது, அதையும் அட்டன் பண்ணுங்கள். சண்டே ஆனால் ஒரு டெஸ்ட் வருது, அதையும் அட்டன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த சிலபஸ் வந்து ஓரளவுக்கு படித்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் வரும். ஃபஸ்ட் டைம் படிக்கிறவங்களுக்கு, ஆல்ரெடி படித்தவங்களுக்கு டெஸ்ட்டு போட்டு பார்த்தாவே ஒரு ஃபீல் வரும், ஓகேங்க நம்ம நல்லா தான் படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் புதுசாக படிக்கிறவங்க நான் கொடுக்குற கண்டென்ட்டை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இசையமுது ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன். பாடல் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாங்களா? இது புக்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மழையே மழையே வாவா, நல்ல வானப்புழலே வாவா, வையத்தமுதே வாவா, தகர பந்தல் தனத்தன என்ன, தாழும் கூரை சலசல என்ன, நகர பெண்கள் செப்பு குடங்கள் நன்றெங்கும் கனகன கனகன என்ன. திருப்பின மழையே மழையே வாவான்னு வரும். ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடி வாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி. மறுபடியும் மழையே மழையே வாவான்னு சாங் ஸ்டார்ட் ஆகும். அடுத்து பாருங்க, தழையா வெப்பம் தழைக்கவும் தாங்கா வெப்பம் நீங்கவும் உழவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். இந்த லைன்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட், இந்த நாலு லைனுமே. ஓகேங்களா? இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன். புரட்சி கவிஞர் ஆசிரியர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். ஓகேங்களா? இந்த பாடல் வரி தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இம்பார்ட்டன்ட் லைன் மட்டும் கொடுத்துருக்காங்க, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மழையே மழையே வாவா, நல்ல வானப்புழலே வாவா, இவ்வையத்தமுதே வாவா, தழையா வெப்பம் தழைக்கவும் மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும் உழவோர் எல்லாம் மலைபோல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். இந்த லைன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், இதில் பார்த்து வச்சுக்கோங்க. முக்கியமாக சொல்லப்போனால் இந்த லைன்லேருந்து சொல்லலாம். தழையா வெப்பம் தழைக்கவும் மெய் வெ தாங்கா வெப்பம் நீங்கவும் உழவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். இந்த லைன்ஸ் வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இசையமுது புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இவருடைய காலம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. டேட் பார்த்துங்க, அவர் பிறந்த மாதமும் இறந்த மாதமும் ஒன்று, நாலாவது மாதம். அதுபோல் இருபத்தொம்போது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இவருடைய காலம். இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா கனக சுப்புரத்தினம். கனக சுப்புரத்தினம் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். பாரதிதாசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கனக சுப்பிரமணியன் வரும். எப்படி நாம் ஞாபகம் வச்சுக்கிறது, ரெண்டு பேருக்கும் இயற்பெயர் வந்து கன்ஃபியூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. சுப்பிரமணியம் பாரதிதாசனுக்கு முற்பட்டவர் தான் பாரதியார். அவர் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் தம் பெயர் என்ன மாற்றிருப்பார், பாரதிதாசன் வச்சிருப்பார். பாரதி பாரதினுடைய தாசன், அவர் மீது பற்று கொண்டவர், அதுதான் வந்து பாரதிதாசன் வச்சிருப்பாரு. அவருடைய பெயர் வந்து இயற்பெயர் கனக சுப்பிரமணியன். இவர் வந்து கனக சுப்ரரத்தினம். பாரதிதாசனுக்கு முற்பட்டவர் பாரதியார். மணி இருந்தால் தான் ரத்தினம் வாங்க முடியும். ஓகேங்களா? பாரதிதாசனுடைய இயற்பெயரில் வந்து ரத்தினம்னு இருக்கும். பாரதியாருடைய இயற்பெயரில் சுப்பிரமணியன்னு இருக்கும். சுப்பிரமணியன்னு இருக்கும். இந்த மணி இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், ரத்தினத்தை வாங்க முடியும். அப்போது காலத்தால் முற்பட்டவர் பாரதியார் சுப்பிரமணியன், அவருக்கு அப்புறம் வந்தவர் ரத்தினம் அப்படின்னு இயற்பெயருக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. பாரதியாரோட இயற்பெயர் கனக சுப்பிரமணியன், பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம்.
இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி. பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா கனகசபை லக்குமி அம்மையார். கனகசபை லக்குமி அம்மையார். நம்ம டேட் ஆஃப் பர்த்தும் டெத்தும் நம்ம பார்த்துட்டோம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. பாரதியார் மீது கொண்ட அன்பினால் தான் தம் பெயர் என்ன மாற்றினிருப்பார்? பாரதிதாசன்னு மாற்றியிருப்பார். குயில் பொன்னி என்னும் கவிதை இதழ்களை நடத்தியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நிறைய குயில் தான் கேட்பாங்க, ஓகேங்களா? குயில் என்னும் கவிதை இதழை நடத்தியவர் பாரதிதாசன், புரட்சி கவிஞர், பாவேந்தர், எது ஒன்றாலும் கொடுப்பாங்க ஆப்ஷனில். குயில் பொன்னி என்னும் கவிதை இதழை நடத்தினார். பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வந்து திருச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யாருன்னா பாரதிதாசன். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகள் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். இவருடைய சிறப்பு பெயர் என்னென்னு பார்த்துடலாம். புரட்சி கவிஞர், பாவேந்தர், இயற்கை கவிஞர், புதுவை கவிஞர். புரட்சி கவிஞர், பாவேந்தர், இயற்கை கவிஞர், புதுவை கவிஞர். பிசிராந்தியர் என்ற நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் என்ன பண்ணியிருப்பார்? சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். பிசிராந்தியர் என்ற நாடக நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இவர் என்ன பண்ணியிருப்பார்? சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். இவர் எழுதிய நூல்கள்லாம் பார்த்துடலாம். குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, சேர தாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தியார், குறிஞ்சி திட்டு, இளைஞர் இலக்கியம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நூல்கள் இருக்குது. குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, சேர தாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தியார், குறிஞ்சி திட்டு, இளைஞர் இலக்கியம். இது ஒரு ஸ்டோரி மாரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? வீடு வந்து இருண்டு இருக்குது. அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு எரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம சாப்பிடவே முடியும். இப்போ என்ன பண்ணுறாங்க, பாண்டியன் கிட்ட தமிழச்சின்ற ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க, பாண்டியன் கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறாங்க, பரிசு பெறுறாங்க. பரிசு பெற்றுட்டா அவங்களுக்கு முகத்தில் சிரிப்பு வருது. ஏன்னா அவங்க வீடு வந்து என்ன, குடும்பம் வந்து விளக்கெரியும், அவங்க சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட மாட்டாங்க, ஓகேங்களா? அவங்க பரிசு பெற்றாங்க. அதுக்கப்புறமா சேர தாண்டவம். இப்போ பாண்டியன் கிட்ட பரிசு வாங்கி அவங்க சிரிச்சுட்டாங்க. என்ன பாண்டியன் பரிசு கொடுத்து அவர் பெரிய ஆளாக ஆயிட்டுன்ட்டு சேரர், சேரன் யார், சேரன் வந்து பாண்டியன், சேரன், சோழன் வரும்ல, சேரருக்கு வந்து கோபம் வந்தது. அதனால சிவன் மாரி தாண்டவம் ஆடுறாரு. அது வந்து ஐந்தா ஐந்தாவதாக வச்சுக்கோங்க. அப்புறம் பிசிராந்தியர் வந்து இந்த விஷயத்தை என்ன பண்ணுறாரு, பாண்டியன் கிட்ட சொல்கிறாரு. சொன்ன உடனே பாண்டியனை இவர் எங்கே நம்மக்கிட்ட போருக்கு வந்துட போறான்னு சொல்லிட்டு குறிஞ்சி மலையில் என்ன பண்ணிடுறாரு, போயிட்டு ஸ்டே பண்ணிடுறாரு. ஸ்டே பண்ணிட்டு அங்கே ஒற்றர் வந்து ஒரு இளைஞர் வந்து அப்பப்போ என்ன பண்ணுறாரு, தூது வந்து சொல்கிறாரு, ஓகேங்களா? இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஸ்டோரிக்காக சொல்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு மைண்டில் நின்றுச்சுன்னா பாரதிதாசன் என்ன பண்ணலாம், அந்த இளைஞர்னு வருது பாருங்க, அதுதான் பாவேந்தர் பாரதிதாசன். பாரதிதாசன் தான் என்ன பண்ணுறாரு, அங்கே ஒற்றராக என்ன பண்ணுறாரு, சேரர் வந்து போருக்கு வராரா இல்லையான்னு சொல்கிறாரு. நான் என்ன பண்ணியிருக்கேன், நூலும் நூல் ஆசிரியருக்குமே நான் ஷார்ட்கட் வச்சு சொல்லியிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். வீடு வந்து இருண்டு இருக்குது. பாண்டியன் வந்து ஒரு போட்டி வைக்கிறாரு. அதில் அந்த தமிழச்சின்ற பெண் வந்து என்ன பண்ணுறாங்க, போயிட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு பரிசு வாங்குறாங்க. அதுதான் பாண்டியன் பரிசு. வாங்கினோடனே அவங்களுக்கு முகத்தில் சிரிப்பு வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இருண்டு இருக்கிற வீடு இப்போ வெளிச்சமாக மாறும். அதான் குடும்ப விளக்கு. இதை தெரிஞ்ச சேரர் என்ன பண்ணுறாரு, இன்னும் பாண்டியனே நல்ல பேர் வாங்குறாரு, நமக்கு இது நமக்கு வந்து கெட்ட பேர் ஆகுதேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, பெரிய தாண்டவமே புரியுறாரு அவர் நாட்டில். எப்படா இவர் போருக்கு வந்துட போறாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, பிசிராந்திர இதேமாரி சேரர் வந்து கோவமாக இருக்காரு அப்படின்ட்டு பாண்டியன் கிட்ட வந்து சொல்கிறாரு. சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, குறிஞ்சி மலையில் போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாரு. ஒளிஞ்சிக்கிட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு இளைஞர் வந்து சேரர் போருக்கு வராரா இல்லையா, நாட்டு நிலைமை என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர் வந்து என்ன பண்ணுறாரு, பாண்டியன் கிட்ட தூது சொல்கிறாரு. இது வந்து அவர் அவர் எழுதிய நூல்களுக்கு ஒரு ஷார்ட்கட், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸ்டோரி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரியை யூஸ் பண்ணி இந்த நூலிலும் நூலாசிரியரும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அவ்வளோதாங்க. இசை அமுது. இதில் இசை அமுதுன்னு இருக்குது இல்லைங்களா, இசை அமுது கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ராவா. பாவேந்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு மியூசிக்கல் மியூசிக்கல் மாதிரி, அதாவது பாட்டு பாடுறவர் மாதிரி வந்து ஒற்றர் வேஷத்தில் என்ன பண்ணுறாரு, பாண்டியன் கிட்ட வந்து கதையை சொல்கிறாரு, நடக்கிற விஷயத்தெல்லாம் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஷார்ட்கட் வந்து நம்ம கிரியேட் பண்ணுறதாங்க, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஓகேங்களா? இது ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் நூல் நூலாசிரியருக்கு நீங்கள் ஷார்ட்கட் கண்டிப்பாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். இசையமுது முடிஞ்சிடுச்சு. அடுத்து பழமொழி நானூறு. பழமொழி நானூறு ஆல்ரெடி நம்ம வந்து நியூ புக்லேயே பார்த்துருப்போம். மூன்றுரை அரையனார் பாடல் என்ன ஞாபகம் இருக்குங்களா? ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாட்டிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல். பார்த்துடலாங்களா? பாடல் அதுதான் இருக்கானே. ஓகேங்களா? அதுதான் பாடல். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல். ஆசிரியர் வந்து மூன்றுரை அரையனார். இதுவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஔவையார் பாடல் ஒன்று படிச்சிருப்போம், மூதுரை. கட்டவனுக்கு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம்னு சொல்கிறது பழமொழி நானூறு, மூன்றுரை அரையனார். மூதுரையில் ஐயா ஔவையார் என்ன சொல்லியிருப்பாங்க, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனை விட கற்றோன் சிறப்புடையன்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டுத்தையும் வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. பாடலும் பாடல் வரிகளும் தென் ஆசிரியரும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. பழமொழி நானூறு இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு அதிகாரமும் நானூறு பாடல்களும் இருக்குது. முப்பத்தி நாலு அதிகாரம் நானூறு பாடல்கள் இருக்குது. ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா மூன்றுரை ஆரையனார், கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர். தென் இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். மூன்றுரை ஆரையனார் கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர், சமண சமயம். அரையன் என்ற சொல் அரசனை குறிக்கும். மூன்றுரை என்பது ஊர் பெயர்.
மூன்றுறை அரையனார்னு வருது இல்லைங்களா? ஊர் பெயர் கூட சேர்த்து அரையன் என்னும் சொல் சேர்க்கும்போது மூன்றுறை அரையனார்னு வந்திருக்கு. மூன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசராக கூட இருக்கலாம்னு ஜட்ஜ் பண்ணுறாங்க. அரையான் என்பது புலவரின் குடிப்பெயராக இருக்கலாம். முப்பத்தி நாலு அதிகாரம் நானூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு இலக்கிய பழமொழி உள்ளது. ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் என்ன இருக்கும்? ஆற்றுனா வேண்டுவது இல்லைன்னு இந்த நூ இந்த பாடல் இருக்கும். இதுபோல் ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு இலக்கிய பழமொழி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து பழமொழி நானூறு. இந்நூல் பழமொழி நானூறு முதுமொழின்னு அழைக்கப்படுகிறது. இது வந்து ப்ரீவியஸ் இயர் TNPSC கொஷின். ஓகேங்களா? முதுமொழி என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா பழமொழி நானூறு. அடுத்து தொல்காப்பியர் பழமொழியை முதுசொல்னு சொல்கிறாரு. பழமொழி நானூறை முதுசொல் என்று கூறியவர் யாருன்னு கேட்பாங்க, தொல்காப்பியர். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல் வந்து சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் ஆகியவ ஆகியோர்களை பற்றி குறிப்புகளை கொண்ட நூல் எது? பழமொழி நானூறு. அடுத்து நீதி நூல்களில் நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு பின் அடுத்த புகழ்பெற்ற நூல். இதை நோட் பண்ணுங்க, வெரி இம்பார்ட்டன்ட். நீதி நூல் நீதி நூலில் திருக்குறள் ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்து நாலடியார், அதுக்கடுத்து புகழ்பெற்ற நூல்னு கேட்டிங்கன்னா பழமொழி நானூறு. கல்வியின் சிறப்பு என்னும் பாடலில் இருக்கக்கூடிய பழமொழி வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுனா வேண்டுவது இல். இதெல்லாம் நம்ம சொல்லிருக்கோம்ல, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்பது இதற்கான பொருள். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டுவ ஆற்றுனா வேண்டுவது இல்லைன்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாமா, ஏன்னா அவங்களுக்கு போகிற இடத்தெல்லாம் சாப்பாடு தானாகவே கிடைக்குன்றது தான் இதுக்கு அர்த்தம். இது பாருங்க, பழமொழி நானூறு ஃபினிஷு. அடுத்து வந்து இந்திரா அவருக்கு நேரு எழுதிய கடிதம் கடிதம். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்த்துடலாம். யாருடைய புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனை முக் சிந்தனையை தூண்டுபவை? ஓகேங்களா? யாருடைய புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவைனா பிளாட்டோ பிளாட்டோ ஓகேங்களா? இந்திராவிற்கு நேரு எழுதிய கடிதத்தில் இவ்வளோ முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும். விஸ்வபாரதி கல்லூரி உள்ள இடம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம். விஸ்வபாரதி கல்லூரி இல்லை விட இது வந்து ஃபர்ஸ்ட் கொஷின். ஓகேங்களா? விஸ்வபாரதி கல்லூரி உள்ள இடம் மேற்கு வங்காளம். இது வந்து எங்கே இருக்குது? சாந்தி நேகிதன் சாந்தி நேகதன் என்னும் ஊரில் இருக்குது. தாகூர் தொடங்கிய கல்லூரி வந்து பார்த்திங்கன்னா விஸ்வ பாரதி கல்லூரி. தாகூர் தொடங்கிய கல்லூரி விஸ்வபாரதி கல்லூரி. இங்கே தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்திரா காந்தி அம்மையார் படிச்சிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் என்ன பண்ணியிருப்பார், மகளுக்கு கடிதம் எழுதியிருப்பார். இது ரொம்ப கேட்டிருக்காங்க, எத்தனை ஆண்டுகள் வந்து நேரு அவர்கள் இந்திரா காந்திக்கு கடிதங்களை எழுதினார்னு, நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள். அடுத்து தனது மகள் இந்திரா காந்திக்கு நேரு எங்கே இருக்கிற சிறைச்சாலையிலேருந்து கடிதம் எழுதினாங்கன்னா அல்மோரா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறைச்சாலை. எங்கன்னா உத்தராஞ்சல். அல்மோரா மாவட்ட சிறைச்சாலை அது எங்கே இருக்குன்னா உத்தராஞ்சல். அங்கேருந்து கடிதம் எழுதியிருப்பார். நேரு இந்திராவிற்கு நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் கடிதம் எழுதினார். கேம்பிரிட்ஜ் என்பது இங்கிலாந்தில் உள்ள பல்கலைக்கழகம். அங்கே தான் வந்து நேரு படிச்சிருக்காரு. இந்திரா காந்தி அம்மா படித்தது வந்து விஸ்வபாரதி கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேரு படிச்சிருப்பாங்க. இதுவே வந்து இந்திரா காந்தி அம்மையார் பார்த்திங்கன்னா தாகூர் தொடங்கிய விஸ்வபாரதி கல்லூரியில் வந்து படிச்சிருப்பாங்க. அடுத்து பாருங்க, சாகுந்தலம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா காளிதாசர். சாகுந்தலம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் வந்து காளிதாசர். இதில் பாருங்க, நேருவிற்கு பிடித்த அறிஞர்கள்னு வந்து அதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டானதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதில் அதில் இம்பார்ட்டண்ட்டானதெல்லாம் வந்து கொஷினில் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நேருவிற்கு பிடித்த ஆங்கில நாடக ஆசிரியர் யாருன்னு கே கேட்டுட்டு கீழே வந்து ஒரு நா நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதனால் வந்து இந்த பேராகிராஃப் வந்து ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆங்கில நாடக ஆசிரியர் வந்து யாருன்னா ஷேக்ஸ்பியர். இதெல்லாம் வந்து நேருவுக்கு பிடித்த அறிஞர்கள். ஆங்கில கவிஞர் வந்து மில்டன். அடுத்து கிரேக்க சிந்தனையாளர் வந்து பிளாட்டோ. அடுத்து வந்து வடமொழி நாடக ஆசிரியர் காளிதாசர். அவர் தான் சாகுந்தலத்துடைய ஆசிரியர். வடமொழி நாடக ஆசிரியர் வந்து சாகுந்தலம், அது வந்து காளிதாசர் எழுதினது. இதே தமிழில் எழுதினவர் வந்து பார்த்திங்கன்னா மறைமலை அடிகளார். ரஷ்ய நாட்டு எழுத்தாளர் வந்து பார்த்திங்கன்னா டால்ஸ்டாய். அவர் வந்து பார்த்திங்கன்னா போரும் அமைதியும் என்ற நூலை வந்து எழுதியிருப்பார். இதை நேரு என்ன சொல்லியிருப்பார்னா உலகின் மிக சிறந்த நூல்களில் ஒன்றுன்னு சொல்லியிருப்பார். நேரு என்ன சொல்லியிருப்பார்னா இந்திரா காந்தி அம்மையார்கிட்ட உலகின் மிக சிறந்த நூல்களில் ஒன்று போரும் அமைதியும். அதை எழுதியவர் வந்து பார்த்திங்கன்னா டால்ஸ்டாய். அவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். அடுத்து ஆங்கில நாடக ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா பெர்னாட் ஷா. ஆங்கில நாடக ஆசிரியர் யார் யாரெல்லாம் ஆங்கில நாடக ஆசிரியர் வராங்க? ஷேக்ஸ்பியர் வராரு. அடுத்து ஆங்கில கவிஞர் வந்து மில்டன். ஆங்கில நாடக ஆசிரியர் யாருன்னா பெர்னாட் ஷா. அப்புறம் சிந்தனையாளர் கல்வியாளர்னு யாரை சொல்றாருன்னா நேரு பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல். பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல். விஸ்வபாரதியில் பணிபுரிந்த ஒரு பேராசிரியர் கிருபாலினி. ஓகேங்களா? ஆங்கில நாடக ஆசிரியர் வந்து ஷேக்ஸ்பியர், ஆங்கில கவிஞர் மில்டன், கிரேக்க சிந்தனையாளர் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டோ, வடமொழி நாடக ஆசிரியர் வந்து காளிதாசர், அவர் சாகுந்தலம் என்ற நூலின் ஆசிரியர். தென் அது தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து பார்த்திங்கன்னா மறைமலை அடிகளார். ரஷ்ய நாட்டு எழுத்தாளர் வந்து டால்ஸ்டாய். அவர் வந்து போரும் அமைதியும் உலகின் மிக சிறந்த நூல்களில் ஒன்றை வந்து எழுதியிருப்பார். அவர் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர், அவருடைய பெயர் டால்ஸ்டாய். ஆங்கில நாடக ஆசிரியர் வந்து பெர்னாட் ஷா. சிந்தனையாளர் கல்வியாளர்னு நேர யார் சொல்கிறாங்கன்னா பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல்ல. அடுத்து விஸ்வபாரதியின் பணிபுரிந்த ஒரு பேராசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா கிருபாலினி. அவ்வளோதாங்க. அடுத்து வந்து ஊர் திருவிழான்னு ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரி நீங்களே பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணுங்கள், போதுமானது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனுக்குடனே உங்களுக்கு தேவையான வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். தென் வந்து டெலிகிராம் சேனலில் ஆட் ஆகிக்குங்க. அதில் நிறைய டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். நன்றி.